நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்க்கிறதுன்றது சில நேரத்துல பொய்த்து போயிருது.
ம் ம்
தர்க்கத்தின் அடிப்படையிலையும் தீர்க்க முடியல.
ம்
நீங்க சொல்றீங்க மன ரீதியா அதை அப்படியே விட்டுறணும், புறத்துல நம்ம வரக்கூடிய இன்பங்களையும் துன்பத்தையும் செயல்படுத்தணும்னு சொல்றீங்க.
ம் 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 ம்
ஆனா ம இந்த மனுஷ குழந்தை பிறந்ததுல இருந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா அறிவும் பெற பெறதால அவனுக்கு வந்து அறிய சுயமே வளருது.
ம் ம் ம்
மனம்ன்றது அதால, அதை எப்படி நம்ம கைவிட முடியும்?
ம் அதாவது இப்போ ஒரு குழந்தைகள் இருக்கிறது வந்து இன்னோசன்ட் ஸ்டேட்ல இருக்கு. இன்னோசன்ட் ஸ்டேட்டு தான் நான் அதனுடைய ஒரிஜினல் ஸ்டேட்டு. ஆனால் அந்த குழந்தை வந்து என்ன ஆயிருச்சுன்னா அறிவு வளர வளர பிரச்சனைகளில் மாட்டிக்கிடுது. பிரச்சனைகளை மாட்டின பிறகு என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த அறிவை பயன்படுத்தி தான் நம்ம வந்து அந்த பிரச்சனையில இருந்தும் விடுபட்டு வர வேண்டியிருக்கு. அப்போ அறிவை பயன்படுத்த வேண்டியதான் இருக்கு. நாம என்ன பண்ணிடுறோம், அந்த அறிவை பயன்படுத்தி அறிவுக்குள்ளேயே மாட்டிக்கிடுற ஒரு வழியில நம்ம போயிட்டே இருக்கோம். அப்போ அந்த அறிவை சரியான முறையில் நம்ம விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த அறிவுல இருந்து அறிவினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டுறணும். அறிவுல வந்து எப்படி பயன்படுத்துறது, எங்க பயன்படுத்துறது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னா அப்போ அந்த அதில் தான் நம்ம வந்து அப்போ அந்த உண்மையான இன்டெலிஜென்ஸு விவேகம்னு சொல்றதெல்லாம் அதுதான். அப்போ சரியான விவேகம் நமக்கு கிடைச்சதுன்னு சொல்லி சொன்னா அறிவை எதுக்கு பயன்படுத்தலாம் எதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான். இப்போ உதாரணமா இப்போ மன அனுபவங்கள் எல்லாமே வந்து நமக்கு எது தெரிஞ்சுன்னு சொன்னா அது முடிஞ்சு போன அனுபவங்கள் தான். முடிஞ்சு போன அனுபவங்களை நம்ம சீரமைக்கிறதுக்கு போராடுறதுங்கிறது அது தேவையில்லைங்கிறது தான். ஏன்னா அது முடிஞ்சு போச்சுது. முடிஞ்சு போனதை நம்ம என்ன பண்ணிடுறோம், அது சீரமைக்கிறேன்னு சொல்லி சொல்லும் பொழுது அது ரினியூவல் ஆயிடுது. அப்போ நம்முடைய மன அனுபவங்களால வந்து சீரமைக்கிறேன்னு சொல்லி போராடி இது ரினியூவல் பண்றதை விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அப்போ என்ன ஆகுது? ரெண்டாவது நம்ம என்ன பண்ணிடுறோம், ஏதாவது நம்ம அடையணும்னு நினைச்சாலே ஒரு அனுபவத்தின் அடிப்படை, எதுனாலுமே ஒரு அனுபவங்கிற பேஸ்ல தான் அடையணும்னு நினைக்கிறோம். நம்ம எதை அனுப்பிச்ச நினைக்கிறா இருந்தாலும் ஒரு அனுபவம் கிடைக்கணும், இந்த அனுபவம் கிடைக்கணும், இந்த அனுபவம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி எதை பார்த்தாலும் அனுபவத்தினுடைய சாயல எக்ஸ்பீரியன்ஸுங்கிற பேரை சொல்லி தான் எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிற பேரை சொல்லி நம்ம அடையணும்னு நினைக்கும் பொழுது அதில் தான் அங்கே போராட்டம் வந்துடுது. அப்போ நம்ம வந்து அறிவு வந்து என்ன பண்ணிடுது, அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் அதை கொண்டு வரணும்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்க்குது. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் கொண்டாடுறது தான் அது போராட்டங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் அப்போ உண்மையிலேயே நம்ம அறிவு வந்து சரியான முறையில் வேலை செய்தப்போ உண்மையிலே அறிவு வந்து அதுக்காக நம்ம வந்து அறிவை நம்ம தூரப்பட சொல்லலை, அந்த அறிவை வச்சு தான் நமக்கு கண்டுபிடிக்கவும் செய்ய வேண்டியிருக்கு. அதை கண்டுபிடிச்சி அது எப்ப சுதந்திரமாக செயல்படுற அறிவையும் அதை அடைஞ்சிக்கிட வேண்டியிருக்கு. அப்போ சுதந்திரமாக செய்ய வேண்டியது இது வந்து நம்பிக்கை அடிப்படையிலையோ அல்லது ஒரு இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் செய்யாதபடி எதுதான் கரெக்டு, எது எப்படி தான் செயல்படுதுங்கிற அந்த ஒர்க் அவுட்டை தெரிஞ்சுக்கிட்டதும் அறிவு தான். அப்போ என்னன்னு சொல்லி சொன்னா, அறிவு வந்து எங்க தவறு பண்ணுது, எங்க சரி, எப்படி செஞ்சா சரியா செயல்படும்ங்கிறது இந்த அறிவினுடைய செயல் தன்மையை, செயல் திறத்தை தெரிஞ்சுக்கிட்டதும் இந்த அறிவு தான். அப்போ அதைத்தான் நம்ம இன்டெலிஜென்ஸ்னு சொல்றோம். ஒரு சராசரி மனிதன் வந்து சாதாரணமாக அறிவு வச்சு செயல்படான்னு சொன்னா அது இன்டெலிஜென்ட்டாக செயல்படுவான்னு சொல்ல முடியாது. அவன் என்ன, அவன் போராடிட்டு இருக்கான், எல்லா பிரச்சனையும் இழுத்து போட்டுக்கிடுறான். அப்போ பிரச்சனை இல்லாம அதை எப்படி செயல்படுறதுங்கக்கூடியதை அவனை அறிவை பயன்படுத்தி அறிவு தரத்தோட வாழ்ந்துடுறான். அப்படின்னு சொன்னா அறிவு பயன்படத்தான் செய்யுது. ஆமா,
அதை தமிழ்ல விடுவிக்கப்பட்ட மனம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆ, விடுவிக்கப்பட்ட மனம்.
இப்போ அதுல இருந்தாங்க எனக்கு கேள்வி.
ஆ,
எனக்கு என்னுடைய இடதுசாரி தத்துவம்ன்றது எனக்கு ஓரளவுக்கான ஒரு விடுவி விடுவிக்கப்பட்ட மனசுன்றதுக்கு கொஞ்சம் உதவுச்சு.
ம்
அதுக்கு அடுத்த கட்டமா இலக்கியம் இன்னும் கூட கொஞ்சம் நுட்பமான கதவுகளை திறந்துச்சுன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஆன்மீகத்துல இந்த விடுவிக்கப்பட்ட மனம்ன்றது இன்னும் இதுல இருந்து அடுத்த கட்டமா எங்க கூட்டிட்டு போகும்?
அதாவது விடுவிக்கப்பட்ட மனங்கிறது நம்ம எங்கேயும் கூட்டிட்டு போகணுங்கிறது இல்லை, நம்முடைய யதார்த்தத்தை நம்ம எதிர்கொள்ளக்கூடிய மனசா எளிமை, ஒரு எளிமையான மனதா மாறிடுது. அதாவது ஒரு காம்ப்ளிகேட்டடான மைண்டா இல்லாதபடி ஒரு ஒரு நமக்கு நம்ம ஒரு ரூமுக்குள்ள இருந்தோம்னு சொல்லி சொன்னா, ரூம்ல நம்ம நடமாடணும்னு சொன்னா நிறைய திங்ஸ்கள் இருந்ததுன்னா நம்ம ஃப்ரீயா அங்கே நடமாடிட முடியாது.
ம்
அப்ப நம்ம ஃப்ரீயா அதுக்காக திங்ஸ்களை எல்லாத்தையும் நம்ம அப்புறப்படுத்தணுங்கிறது இல்லை.
ம் ம்
சார், ஒரு அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம நடமாடுறதுக்கு வசதியா இருக்கும் பார்த்தீங்களா?
ம் ம்
அந்த மாதிரி நடமாடுறதுக்கு வசதி பண்ணி கொடுக்குற மைண்டா மாறிக்கிடுது, அவ்வளவுதான். நம்ம உங்களை மைண்டே வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு தகுந்த மாதிரி நீ உங்க உங்களுடைய உங்களுக்கு இடையூறு இல்லாதபடி, அதுக்காக நீங்க உங்கள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் விட்டுறணும்னு அவசியம் இல்லை.
ம்
வீட்டு நீங்க சுதந்திரமா நடமாடணுங்கிறதுக்காக வீட்டில் உள்ள ஜாமான்லாம் தூக்கி வெளியே போடணுங்கிற அவசியம் இல்லை.
ம்
ப்ராப்பரா இருக்க ஒவ்வொன்றையும் அரேஞ்ச் பண்ணி நீங்க நடமாடுறதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம்னு சொல்லி சொன்னா உங்களுடைய அறிவை நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க பயன்படுத்திக்கலாம், சுதந்திரமா பயன்படுத்திக்கலாம். நீங்க இடையூறு விழ வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க தா- தாறுமாறா போட்டு வச்சிருந்தீங்கன்னா நீங்க இடையூறு விழ வேண்டியிருக்கும், ஃப்ரீயா நடமாட முடியாது. அப்போ உங்களை மைண்டை வந்து சுதந்திரம் அடைகிறதுன்னு சொல்லி சொன்னா அது ஃப்ரீயா மூவ் பண்றதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
ஐயா, விடுவி விடுவிக்கப்பட்ட மனம்ன்றது
ம்
அறிவா அல்லது ஆன்மாவா?
அறிவு தான், அறிவு தான்.
அறிவு தான். அப்ப அதனுடைய அல்ல அதனுடைய ஆதி எது?
ஆன்மாங்கிறது வந்து ஆ
சுய அறிவு தல. குழந்தையா குழந்தையா இருக்க முடியாதுல்ல.
அதாவது நம்ம வந்து குழந்தை இல்லை. அதாவது நம்ம என்னன்னு சொல்லி சொன்னா நம்மளுடைய ஒரு ஒரு இன்டெலிஜென்ஸு, ஒரு கான்சியஸ்னஸ் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஒரு நம்மளுடைய உணர்வு நிலை இருக்குது. இந்த உணர்வு நிலையோட சேர்ந்த ஒரு ஒரு மெமரி எல்லாம் கலந்து வருது. நமக்கு நம் நினைவுகள், அறிவு, நம்ம நினைவுகள், அறிவுங்கிறதே வந்து மெமரி இல்லாதபடி நம்ம அறிவுன்னு நம்ம சொல்ல முடியாது பார்த்தீங்களா? மெமரியே இல்லை, மெமரியே லாஸ் ஆயிட்டுன்னு சொன்னால் அறிவு வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆமா ஆமா.
அப்போ மெமரி ப்ளஸ் கான்சியஸ்னஸ் சேர்ந்தது நம்ம அறிவுன்னு சொல்கிறோம். இந்த கான்சியஸ்னஸ்ங்கிறது வந்து நீங்கள் ஆன்மானி வேணா சொல்லிக்கிடலாம். பட் இருந்தாலும் மெமரி கலக்காதபடி அதுக்கு எந்த பவருமே கிடையாது.
மெமரி இருக்கும்போது எப்படிங்க நம்ம வந்து ம அந்த மனதை கடந்து போக முடியும்?
நீ கடந்து போகணுன்ட்டு ஒன்றும் சொல்லவே இல்லையே. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதுங்கிறதான். புரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லி சொன்னால் அரேஞ்ச்மெண்ட் பண்ண போகிறோம். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம்னு போ போகிறோன்னு அவசியம் நம்ம சொல்லலை. நீங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி நீங்கள் ஃப்ரீயாக நடமாடிக்கிடலான்னு நான் சொல்கிறோம். வீட்டை விட்டு வெளியே போயிருங்கன்னு நம்ம சொல்லவில்லை.
இல்ல, மெமரி இருக்கும்போதே அங்க இருமை இருக்கும்ல, போராட்டம் இருக்கும்ல.
அதாவது போராட்டம் எப்போ ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னால் டிமாண்ட் இருக்கும்போது தான் போராட்டம் வருது. இது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கக்கூடிய டிமாண்டில் இருக்கும்போது தான் போராட்டம் வருது. டிமாண்ட் இல்லைன்னா போராட்டம் கிடையாது. நீங்கள் இது இப்போ பிடிவாதம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இது வேணும் இது வேண்டாம்னு சொல்லி பிடிவாதம் இருந்தால் தான் அந்த போராட்டம் வந்துடும். இப்போ நம்ம வந்து அறிவுபூர்வமான அரே ஒரு அரேஞ்ச்மெண்ட்ல வரும் பொழுது எல்லாமே சரியாயிருது. உங்களுக்கு உணர்வுகள் வந்து உங்கள் இயல்புல இருந்து வருது. மோசமான உணர்வுகள் வரலாம், நல்ல உணர்வுகள் வரலாம், இயல்புல இருந்து எந்த உணர்வுகளும் வரலாம். ஆனால் அது எந்த உணர்வு வந்தாலும் அது நம்ம அறிவுக்கு உட்பட்டது தான் அது. அதனால அந்த அறிவினுடைய எல்லைக்குள்ள வந்து தான் அது வந்து செயலாக மாறுது. அறிவினுடைய எல்லைக்குள்ள வரும்பொழுது நம்ம அந்த செயலை நிர்ணயம் பண்ணிக்கலாம், சரி செயலை சீர்திருத்தி அமைச்சிக்கலாம்.